அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 4000 ரூபா. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வரும் வீடு. வீடு வந்து மாடி வீடு, முதல் மாடி. ஏரியா வந்து மதுரை காமராஜர் சாலைக்கிட்ட வரும். வாடகை 4000 ரூபா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. தண்ணி வசதி இருக்குது. மதுரையில் மெயினான ஏரியா தான் இது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை 4000 ரூபா மட்டும்தான். வீட்டோட வாசல் பார்த்தீங்கன்னா கிழக்கு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம்.